வணக்கம் dpk talks. வீரா சீரியலில் viji கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின சில தெரியாத தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வீரா சீரியலில் வில்லி கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் sankavi. இவங்க நவம்பர் 22 1997ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. sankavi அவங்களுக்கு இப்போ 28 வயதாகுது. தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பை முடிச்சதுக்கப்புறம் இவங்க ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் தான் ஆரம்பத்தில் வேலை செஞ்சுருக்காங்க. இதுக்கப்புறம் டிக்டாக் ரீல்ஸ்லாம் இவங்க போட்டப்போ ரொம்பவும் பாப்புலராக இருக்காங்க. சரி, நடிப்பு துறையில் நமக்கு ஏதாவது சான்ஸ் கிடைக்குமான்னு முதல் முறையாக இவங்க தேடியிருக்காங்க. அப்படி இவங்களுக்கு சுந்தர்சி அவர்களோட நந்தினி 2வில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுலேயே இவங்க ஆரம்பத்தில் நடிச்சிருக்காங்க. ஆனால் என்ன காரணமோ இந்த சீரியல் ட்ராப் ஆயிடுச்சு. சீரியல் ட்ராப் ஆனப்போ ரொம்பவும் மன வருத்தத்தில் இருந்திருக்காங்க sankavi அவங்க. அப்போ தான் இவங்களுக்கு ஆதலினால் காதல் செய்வீர்ன்ற வெப் சீரிஸில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த சீரீஸ் ரொம்பவும் பிரபலமான ஒரு சீரீஸாக இருந்ததுனால இவங்களும் பெயர் பெற்றாங்க. வெப் சீரிஸில் இவங்க ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாலுமே இவங்களுக்கு இவங்க நினச்ச மாதிரி வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கல. அப்போ தான் திரும்பவும் வேலைக்கு போகலான்னு இவங்க திரும்ப வேலைக்கு போயிருக்காங்க. அந்த டைமில் ஆடிஷன் பண்ணாமையே இவங்களுக்கு மதுரை சிஸ்டர்ஸ்ன்ற கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான சீரியலில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கூப்பிட்ருக்காங்க. அதில் வில்லி கதாபாத்திரத்தில் கூப்பிட்டுருந்தாலுமே இவங்க மனப்பூர்வமாக அந்த சீரியலில் நடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த சீரியல் வெற்றியை தொடர்ந்து இவங்களுக்கு தொடர்ந்து வில்லி கதாபாத்திரமாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஆரம்பத்தில் வில்லி கதாபாத்திரத்தை இவங்க மறுத்தாலும் அதுக்கப்புறம் வர்ற கதாபாத்திரத்தை நம்ம சிறப்பாக நடித்து கொடுப்போம்னு தொடர்ந்து சீரியல்களை நடிச்சிருக்காங்க. அப்படி தான் இதயம் சீரியல், ஜோதி சீரியல்லாம் இவங்க நடித்தாங்க. இப்போது கரண்ட்டாக வீரா சீரியலில் viji கதாபாத்திரத்துலையும் விஜய் டிவியில் சின்ன மருமகள் சீரியல்லையுமே நடிச்சிட்டு வராங்க. sankavi அவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்களை நடித்து பிரபலமடைய dpk talks சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இவங்களோட நடிப்பு வீரா சீரியல் எப்படி இருக்கணும்னு நீங்களும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.